ஒரு சகோதரி வந்து ஒரு பாவாடை சட்டை தைக்க கொடுத்துருக்கு, அளவு கொடுத்துருக்காங்க. பிரின்ஸ் கட்டிங்கு, அந்த சட்டை பிரின்ஸ் கட்டிங் தைக்க கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து உயரம் 15 இன்ச்சு, ஷோல்டரு 15, கை நீளம் வந்து 10, சுற்றளவு வந்து 11, ஆம்கோல் அளவு 16 வந்துச்சு, பாடி 34, இடுப்பு 28, முன் நெக்கு 6.5, பின் நெக்கு 8. இது பிரின்ஸ் கட்டிங்கு. இந்த கட்டிங்கை வந்து தைக்க கொடுத்துருக்காங்க. அதை நான் கட்டிங் பண்ணுறேன், அதை பாருங்கள். இது பட்டிக்கு ஒரு அப்படியே லேசாக பின்பக்கம், இது பேக் தட்டு, அதுக்கு லேசாக அப்படி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு உயரம் வந்து 15, 15 தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 15 இன்ச்சு, 16 இன்ச்சு வச்சாச்சு. அவங்க பாடி வந்து 34, பாடி வந்து 34 ப்ளஸ் ஒரு 4 இன்ச்சு, அப்போ 38, 38. இது 4 பங்கு பிரித்தா 9.5. இந்த கணக்கை பார்த்துக்கோங்க. அதே போல் அப்படி கழுத்து உயரம் வந்து 8 இன்ச்சு, அதனால் இங்கே வந்து 8 இன்ச்சு, தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நேரம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு 39 இல்லை 4 பங்கு பிரித்தா 9 இன்ச்சு, 9 அப்படி வச்சுக்கோங்க. 9.5, தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு. அதே மாதிரி நேராக ஒரு கோடு அந்த அளவில் அப்படி இப்படி கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து 9 இன்ச்சு வருது. இதுக்காக ஒரு 5-10 இன்ச்சு கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு உங்கள் கணக்குக்காக 9 இன்ச்சு 4.75 வருது. அதனால ஒரு 5 இன்ச்சு, 10 இன்ச்சு 5 இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்படி 5 இன்ச்சு 5 வச்சுக்கோங்க. இந்த 5க்கு நேரம் அப்படி கோடு போட்டுக்கோங்க. கூட ஒரு அரை இன்ச்சியை சேர்த்துக்கோங்க. இங்கே 11 இன்ச்சு, 11 இன்ச்சு ஒரு அரை இன்ச்சியை கூட்டிக்கோங்க, 6 இன்ச்சு. எப்போ நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இந்த அளவு. அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு இதுக்கு ஒரு 1 இன்ச்சு. ஆமாம், இது இவங்களுக்கு வந்து 11 இன்ச்சு வச்சுருக்கேன். ஆம்குள் வந்து 16 இன்ச்சு வருது. அதனால் அவர் அப்படியே இந்த 5 இன்ச்சு இங்கே வச்சுருங்க. அப்படியே இந்த அளவுக்கு இப்படி போடு போட்டுருங்க.
ஆம்கோல் 16 இன்ச்சு வருது. 8 8 16 வருது. உங்களுக்கு கணக்கு கரெக்டாக வருது. ஆமாம், அதனால் இந்த எப்படி இந்த 5.5 இன்ச்சு இங்கே வைக்கிறீங்கள, இந்த 5.5 இன்ச்சு அப்படியே இறக்கிடுங்க. இறக்கிட்டு லேசாக 1 இன்ச்சு வச்சு கோடு போட்டால் அந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக வருது. ரொம்ப டைட்டாக ஆம்கோல் குறைஞ்சிச்சின்னா இதை குறைச்சிக்கோங்க. இது கழுத்து முன்பு கழுத்து வரைக்கும் அவங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு வைக்கிறேன். சின்ன அவங்க 37 இன்ச்சு தான் கழுத்து அகலம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. 2 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. இங்கே 3 இன்ச்சு வைங்க. பின்பக்கம் கீழே கொஞ்சம் இறக்கங்க, அகலம் கேட்டாங்க. இதே மாதிரி பாலை பிடிக்கங்க. அவங்களுக்கு கழுத்து வந்து மாடல் வந்து ஒரு கயிறு கட்டுற மாதிரி வேணும்னு கேட்டாங்க. அப்போ இங்கே ஒரு 3 இன்ச்சு, 3 இன்ச்சு, இதில் ஒரு 1 இன்ச்சு வச்சுக்க. வச்சு இப்படி படம் போட்டுங்க. படம் போட்டு இப்படி இதே அமைப்பில் கேட்டாங்க. இந்த இடத்துல நம்ம கயிறை தொங்க விட்டுலாம். இந்த இடத்துல இப்படி ரவுண்ட் சைஸில் கேட்டாங்க. அதே பிரின்ஸ் கட்டிங் பாருங்கள். இப்போ நான் இதை வெட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு வெட்டிகிட்டே இந்த துணி இருக்குது. இந்த துணி அப்படியே இப்படி வச்சு இந்த அமைப்பை வச்சுக்கோங்க. இப்படி போட்டுக்கோங்க. இந்த இடம்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்து இந்த இடத்துல ஊக்குப்பட்டிக்கு தப்போம்ல ஒரு காய் இஞ்சி ஒரு அரை இஞ்சி வச்சுக்கோங்க. காய் இஞ்சி போதும். அதுக்கு நேரம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த இது பட்டி மடிக்கிறதுக்கு பேக், இது பேக் தட்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து பட்டி மடிக்க தேவையில்லை, அடித்து பிரட்டணும். ஏன்னா பிரின்ஸ் கட்டிங் அடித்து இதில் பிரட்டணும். அது கொஞ்சம் விளக்கம் சொல்கிறேன். இப்போ பின் கழுத்து போட்டுட்டு இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்படி கோடு போட்டாச்சு. பிரின்ஸ் கட்டிங் இந்த இடத்துல கட்டிங் பண்ணும்போது இதில் ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இங்கிட்ட அரை இன்ச்சு பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இங்கிட்ட 1 இன்ச்சு பார்த்துக்கோங்க. பிரின்ஸ் கட்டிங்க்கு எப்போ நம்ம காய் இஞ்சி இப்படி பிடிப்போம், வேறு மற்ற சாதாரண சாக்கெட்டுக்கு. இது பிரின்ஸ் ஊடால கட்டிங் பண்ணி வர்றதுனால ஒரு இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. மிஞ்ச பிடிச்ச பக்கம் இருந்து கழிச்சுக்கலாம். இப்போ இந்த அமைப்பை பார்த்துக்கோங்க. நான் வெட்டுறேன். இந்த பட்டி அளவு வெட்டிக்கோங்க.
பாருங்கள், எல்லாம் வெட்டியாச்சு, பார்த்துக்கோங்க. இது பின்னாடி கழுத்து. முன்பக்கம் வந்து அவங்க வந்து 6 இன்ச்சு கேட்டிருக்காங்க. 6 இன்ச்சு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல காற்று போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு பாருங்கள், அவங்க கழுத்து என்ன இந்த மெத்தட் இந்த கோடு போட்டிருக்கீங்களா, இந்த ஸ்கேல் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி லேசாக மடித்து இப்படி ஒரு கோடு போடுங்க. அப்போ இந்த கழுத்து அளவு முன் கழுத்து அந்த கணக்கு ஓடியாந்துன்னு இதை அப்படியே வச்சு திரட்டிக்கோங்க. கழுத்து 6 இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கு தைக்கிறதுக்கு போயிரும்ல, 7 இன்ச்சு வச்சு அவங்களுக்கு டைமண்ட் கழுத்து கேட்டிருக்காங்க. இப்படி சதுர கழுத்தா போட்டு இந்த ஒரு காய்ஞ்சியை இங்கே இழுத்துக்கோங்க. காய்ஞ்சி இங்கே இழுத்தாச்சு. இந்த காய்ஞ்சி இங்கே கழிச்சிரு, இந்த காய்ஞ்சி இங்கே கழிச்சிருங்க. இந்த கோடு போக இங்கே கழிச்சிருங்க. அப்போ இந்த அமைப்பு ஓடியாரு பாருங்க. காய்ஞ்சி கழிச்சிட்டு இந்த காய் இஞ்சி இங்கிட்டு கிட்டதை இதை இந்த பக்கம் அப்படியே கரைச்சிருங்க. இந்த அளவு பார்த்துக்கோங்க. அப்படியே வளைவாக அப்படியே லைட்டாக இப்படியே கொண்டு போங்க. இது அமைப்பு. இந்த கழுத்து வந்துருச்சு. இந்த பக்கம் லேசாக கரைச்சிக்கோங்க லைட்டாக காய்ஞ்சி போதும். இப்போ வெட்டியாச்சு. இந்த ஊக்குப்பட்டிக்கு இந்த இவ்வளோ தூரம் வெட்டியிருக்கோம், இவ்வளோ தேவையில்லை. கோடு போட்டிருக்கோம்ல. அப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இந்த ஊக்குப்பட்டி லைட்டாக முன் இங்கே ஒரு 1/2 இன்ச்சு லைட்டாக கொஞ்சம் இந்த அளவுக்கு இதே மாதிரி கிராஸ் பண்ணிக்கோங்க. ஆமாம், இப்போ பேக் தட்டுடைய பட்டி மடிப்பு இந்த இருக்குது, இதில் அக்காத்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் அக்காத்து பண்ணிக்கோங்க. இப்போ பேக் தட்டு முடிஞ்சு வச்சு இப்போ ஃப்ரண்ட் தட்டு இதில் ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3 இன்ச்சு இப்படி 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. நேரம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. பாடி வந்து 34 இன்ச்சு, 34, அது 4 ஒரு பங்கு 8.5. கீழே ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. 9.5 வச்சு இந்த இடத்துல ஒரு சென்டர் பண்ணிக்கோங்க. அப்படி சென்டர் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த இடத்துல இருந்து இப்படி வளைவா இப்படி வச்சுக்கோங்க. இந்த பாடி அந்த பாயிண்ட் கணக்கு அதுலேருந்து 1 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ 3 இன்ச்சு இருக்குது. இதில் ஒரு 1/2 இன்ச்சு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க.
நேராக இப்படி வெட்டுங்க, லைட்டாக வளைவாக அழகாக இப்படி வெட்டிங்கன்னா அமைப்பாக ஓடியாங்க. வெட்டியாச்சு. இப்போ இந்த ஊடால இந்த கட்டிங் பண்ணியாச்சு. இதில் வந்து இடுப்பு 28 இன்ச்சு, அது கணக்கு பார்த்துக்கோங்க. இடுப்பு வந்து 28 இன்ச்சு வருது. அதுதான் இதில் 28 பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருது. இதில் 1.5 இன்ச்சு வருது, ஒரு 1.25 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இதில் அந்த பாயிண்ட் பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ குறைக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். இதில் லைட்டாக இதே மாதிரி இதில் வந்து 1 இன்ச்சு இதில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்படி அழகாக ஒரு 1.25 இன்ச்சு அப்படி அப்படி லைட்டாக இதை பண்ணி இதே அமைப்பை கொண்டாந்து இதை நம்ம தச்சு அடித்து பிறகு இந்த இடத்துல கிராஸ் லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிடுங்க. வச்சாச்சு. அதே மாதிரி இது இந்த பட்டி ஊக்குப்பட்டி இந்த இடத்துல வருது, அக்காத்து பட்டி இருக்குது. இதுலேருந்து லைட்டாக கிராஸ் இப்படி லைட்டாக அப்படி தச்சுட்டு வந்தீங்கன்னாங்க, அப்படி தச்சுருந்தோம்னா உங்களுக்கு இது அமைப்பாக உடையாரு. இது பிரின்ஸ் கட்டிங்கோடைய அமைப்பு. இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் என்கிட்ட கேளுங்க சொல்கிறேன். இவங்களுக்கு கழுத்து வந்து வெட்டுறோம் பாருங்க, இப்படி சைஸுக்கு இந்த அமைப்பில் கழுத்து கட்டிருக்காங்க பாருங்கள். இப்படி வந்துடும். இங்கே டாட்டு போட்டோட கொஞ்சம் கழுத்து இப்படி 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 வரும். இதில் ரெண்டு கயிறு போட்டு கொஞ்சம் வச்சா கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அந்த மெத்தடில் நான் தச்சு காட்டுறேன் பாருங்கள். இது இப்போ முன்தட்டு வெட்டி ஆயிடுச்சு. அடுத்து கை, கை வந்து முக்கா கை, 3/4 கை கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த சோல்டரை பாருங்கள். இது ஆம்கோல், ஆம்கோல் அளவு வந்து 16 இருக்குது. அப்படியே 16 வைங்க. அப்போ 16 போகும்போது இங்கே துணி கம்மியாக வரும் பாருங்கள். 16 வச்சாச்சு, துணி கம்மியாக வரும். இந்த இடத்துல சாயிண்ட் வரும், போட்டுக்கோங்க. இது தைக்கிறதுக்கு கை உயரம் வந்து 10 இன்ச்சு கேட்டிருக்காங்க. மேலே அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு.
கை வந்து நீளம் 10 இன்ச்சு, சுற்றளவு 11 இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஆம்கோல் 16, 8 இன்ச்சு வச்சுக்கோங்க. முன்னப்படம் தான் கழிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8, ஆமாம், நேராக கோடு போட்டுக்கோங்க. இந்த ஆம்கோல் வந்து 16 இன்ச்சு வருது, 8 வருது. அப்போ 1 இன்ச்சு குறை 7, 7 பாதி 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே 3.5, இங்கே 3.5 வச்சுக்கோங்க இந்த இடத்துல. இதில் ஒரு அரை இன்ச்சு இந்த இடத்துல வச்சு இதுக்கு எதுக்கு ஒரு கோடு போடுங்க. கோடு போட்டு இதில் 16 8 இன்ச்சு, அதில் பாதி 4 இன்ச்சு, 4 இன்ச்சு, இதில் ஒரு அரை இன்ச்சு பாருங்கள். இதுக்கு நேராக ஒரு கோடு. இந்த பெண்டு வருதுல லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணுங்கள். அழகாக ஸ்கேலு எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அமைப்பிலே வெட்டிடலாம். கை சுற்றளவு வந்து 11 இன்ச்சு, 11, தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு. இப்படியே ஸ்கேல் இந்த அமைப்பை பார்த்துக்கங்க. இதே அமைப்பு. இதில் எதுவும் சந்தேகம் கேளுங்க, நான் விளக்கம் சொல்கிறேன். வெட்டம் அமைப்பு அப்படியே வெட்டுங்க. வரும்போது லைட்டாக வளைச்சிருங்க. அப்படி அவ்வளோ முடிஞ்சிருச்சு. 1.5 இன்ச்சு கை அமைப்பால். இதில் என்ன நேர் பப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் தச்சு உங்களுக்கு ஒரு காட்டுறேன். இதில் ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. என்றைக்குமே நேர் இது பார்டர் வரும். இது நேர் பப்பு துணி இருந்துச்சுன்னா அப்படி நேர் நேர அப்படியே அடுக்கடுக்காக அப்படியே பப்பு வைக்க வேண்டியது. நேர் பப்பு, நேர் பப்புக்கு வெட்டியிருக்கேன். இதில் குடையெல்லாம் வேணாம். இந்த அக்காத்தில் பண்ண வேணாம், பார்த்துக்கோங்க. இது அக்கா இதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து சுருக்கம் இந்த இடத்துல அடுக்கடுக்காக வரும். அதை தைக்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இருக்குது இந்த அக்கா அது கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக வந்துடுச்சு. ஆமாம், இதான் பிரின்ஸ் கட்டிங்கு. நான் லைனிங் வெட்டியிருக்கேன். நீ இந்த இது சாக்கெட்டு துணி அவங்க பாவாடை சட்டை எடுத்து கொடுத்துருக்கா. இந்த துணியில் வெட்டி தச்சு நான் உங்களுக்கு அடுத்து தச்சு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப நன்றி.